ஏண்டா கல்வானே?
அரசே, ஓ,
நான் வந்திருக்கக்கூடிய நபர் யார்? இது யாருடைய விளக்கம்
நீங்கள் யார்? என்ன யார் என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை, புரியல சுவாமி.
தெரியவில்லை, புரியவில்லை.
Please silent, please silent, please.
அந்த வண்டி கொஞ்சம் பின்னாடி தள்ளலாம், எல்லாரும் உட்கார சொல்லலாம்.
காவலை.
எல்லாம் நிற்கிறாங்களா?
ஆமா,
அப்படியே உட்காருங்களாம்மா, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி தள்ளு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் வந்திருக்கக்கூடிய நபர் யார் இது யாருக்கு
ஏய்,
சைடில் பண்ணிடுறாங்களா?
புரியவில்லை, தெரியவில்லை.
ஆமா ஐயா.
ஆனால் காவலை பெரிது பெரிது புவனமோ பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு.
ஏய் ஏய், பெருதி பெருதி. ஏய், படைப்பு.
நான்முகனோ கரியமால் உதிரத்திலே பிறந்தவர்.
ஏய், உதிரத்திலே பிறந்தவன்.
அந்த உதிரமோ கலசத்திலே பிறந்தது.
உதிரம் பிறந்தது.
அந்த கலசமோ பார்வதிக்கு சிறுவரால் மாதிரம்.
ஓகே.
பார்வதியோ பரமன கடக்கும்.
ஏய், இந்த பரமனுக்கு அடக்கம்.
அந்த பரமனோ இந்த பக்தர்கள் அடக்கம்.
ஏய், பக்தருக்கு அடக்கம்.
அப்படி இருக்க தளத்திலே புத்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய
ஏய், செருப்பு போடுங்க கையில் விடு.
ஆமா,
நாராயணபுரம் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ கலாஜி நாடக சபை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள்.
சேர்ந்து. ஓகே,
அன்னவருக்காகவும் நம்முடைய குழுவின் சார்பாகவும் ஒரு வந்தனம்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். நான் வந்தன வந்தேனே சபைக்கோர் வந்தன வந்தேனே. நான் வந்தன வந்தேனே சபைக்கோர் வந்தன தந்தேனே. சபை தந்தைக்கும் வந்திருக்க பெரியவருக்கும் என்ன பட்ட தாய் தந்தைக்கும் வந்திருக்க பெரியவருக்கும் வணக்கம் வணக்கம், வந்தனம் நந்தனம், நமஸ்கார். ஐயா அரசே,
ஆனால் நான் சொன்னபடியால் வந்ததை புரிந்து கொண்டாயா?
வந்தனத்தை புரிந்து விட்டேன்.
நான் யார் என்ன விளக்கம் சொன்னால் சொல்லாவிட்டால்
சொல்லிக்கொண்டே வாங்க. சொன்னால் எனக்கு தெரியும். ஒரு மயிரும் சொல்லாவிட்டால் எனக்கு தெரியாது.
தெரியாது. அப்படி இருக்க தருணத்திலே காவலை என்னுடைய விளக்கமாகப்பட்டதை விளக்கமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
ஆமா, சொல்லுங்க.
கவனமாக கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
கவனம் தவறினால் அம்மா தாலியை கத்தி விட்டு அர்த்தம் விடுவான்.
என்ன பண்ணுவேன்? எங்க அம்மா தாலி, எங்க அம்மா தாலி போறியா? அடிச்சு வாங்க. ஏய் புரியாத்தா, எங்க அம்மா தாலி அறுத்து போறியா?
என்னடா
மத்த இனிமே எங்க அம்மா தாலி அறக்கவே முடியாது.
என்ன
எவனா அந்த மாதிரி அர்த்தம் போடுறான்னு சொல்லிட்டு எங்க அம்மாவுக்கு அறாத சைனு போட்டுக்கிறேன் நான்.
அறாதா?
அறவே அறாது சைனு.
எத்தனை சவரத்தில் போட்டுக்கிறா?
எத்தனை சவரனுக்கிறியா?
என்ன
மொத்தம் 1.5 கிலோல போட்டுக்கிறேன்.
1.5 கிலோ?
1.5 kilo chain.
Kilo கணக்கில் போடுற அளவுக்கு என்னடா சைனா இது?
Cycle chain.
Cycle China.
ஆமா, அத்தை போடுறது எவனும் அர்த்தம் போக மாட்டான்.
சரி வாகட்டும்.
போகட்டும்,
ஆனால் நான் யார் என்ன விளக்கம் சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
வாங்கு.
கவனமாக கேட்க வேண்டும்.
அப்படி மரண நிச்சயம்.
கவனம் தவறினால் உலகமெல்லாம் துதிப்பார் ஆதிமாயே. உலகிய வார்த்தைகள் சிறப்பில் கொண்டு
உலகமெல்லாம் துதி பெருமாதி மாயே உரைத்திடு வார்த்தையை செவியில் கேட்டு
கலகலவர மேகத்தை எல்லாம் ஒன்றாய் கூட்டி கட்டிய விண்ணவரே ஈன்றமாயே.
எழுதி ஒன்றாய் கூட்டி அத கண்ணியார் பின்னருடைய ஈனமாயே.
இந்த மேக லோகத்தை யாரும்
ஐயா அரசே, விளக்கத்தை விளக்கமா சொல்லுங்க.
என் விளக்கம் சமநாடி வரப்போகின்றேன்.
தாராளம் வரலாம்.
வருவதற்கு முன்பாக உன் காவல் எப்படி அஜாகதம்பதை விடுத்து சர்வ ஜாகத்தோடு காவல் புரிய வேண்டும்.
எப்படி இருக்க வேண்டும்? விடுத்து அப்படியே தாராளம் இருக்கிறேன். இப்போ வாங்க, வரலாம் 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 வரலாம், தடை கிடையாது.
சமநாடி வரலாமே, ஏதோ ஒரு தடை. சதையெல்லாம்
அட வாங்க வந்தா வந்தாரு வந்துடுமா பெற்றாரு. வாங்க வந்தா வந்தாரு வந்துடுமா பெற்றாரு. ஐயா ரொம்ப சூப்பர். மரத்துல வருவாங்க ஐயா ஒரு டாபரு. இவன் டாபர், இவன் டாபர். ஆட உன் கோவும் பொல்லாது அமயிரம் புடுங்காது. என்னடா மச்சான் நீ வந்தா வாடா போனா போடா, வந்தா வாடா போறம்போது பையா.
ஆக புறம்போக்கு மாட்டாயா? ஆய்
ஐயா
அகட விகடமாக வார்த்தைகள் ஆடினான்.
ஐயா, உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்காங்க அப்பா.
அடிப்பட்டே சாவும் கடவுள்.
உங்களுக்காக ஒரு பரிசு, பரிசு, சூப்பர் பரிசு.
கிஃப்ட் என்றால் பரிசு. பரிசு எனக்கா?
ஏ
அடா அடா குடுறா குடுறா.
அட 8 தோசை எண்ணி வைடா.
ஆஹா,
என்ன புரியனா அட எட்டு தோசை எண்ணி வைடா, எட்டு தோசை எண்ணி வைடா, பத்து துண்ணா புரிய வைடா, எட்டு தோசை எண்ணி வைடா, பத்து துண்ணா புரிய வைடா, பத்து துண்ணா புரிய வைடா. எதுக்குடா கொக்கலடா இஸ்து நானு கொக்கல வை எதுக்குடா நீ என்ன
ஏய் முர்ரா
அப்பல போடா நீ கொக்கல இஸ்த உன் பொண்ணு இஸ்துடா கம்னாட்டி சாவுடா போய் கம்னாட்டி நீ தாடா அடிச்ச.
யார் யார்? ஏய் முர்ரா வாய.
ஐயா சொல்லுங்க ஐயா.
அவன் அடிச்சான், அடிச்சவன் ஆன்றா.
ஆமா நீ இப்ப அடிச்ச, நீ யாரு?
ஆமா யாரு?
என் வீட்டு முதலாளி நீ.
டேய் டேய், என் வீட்டு வேலைக்காரன் நீ.
ஏதோ ஒண்ணு விடு, நீ அடிக்கலாம்.
என்ன?
நீங்க இப்ப அடிச்சுங்க ஐயா.
ஆமா
பார்த்தா இவன் கால் அடிச்சா, இவன் கால் அடிச்சா அவன்
கால்ல அடிச்சான். வந்துடுறல அவரு கையில என்ன ஒரு அடி அடிச்சிடலாம்ல?
ஆமா ஐயா.
கால்ல அடிச்சுக்கிறேன், கால்ல அடிப்பாங்க.
காலு கிடையாதியா, காலில் அடிச்சா.
காலியா?
ஆமா
காலையில லட்சம் காலையில கேளு.
ஆமா இப்ப ஞாபகம் வச்சு கேட்ட உக்கால வை, ஞாபகம் வச்சு கேட்டா கம்யூனிட்டி கம்யூனிட்டி தெருவில் போற வரத்தெல்லாம் கேக்குறையா, தெருவில் போற வரத்துல கேக்குறையா.
டேய் எதுக்கு அடிச்சான் என்ன கேக்குறான் உன்னை?
50,000 கொடுத்தா என்ன கடங்கார 50,000 கொடுத்தான் அவன்.
டேய் டேய் கொடுத்தானா வாங்கினானா?
50,000 அவன் கொடுத்தா நான் வாங்கினேன். கடங்கார பையன் இவன் தான் கடங்காரன்.
அந்த கடங்கார பையன் யாரு? டேய் கொடுத்தவன் கிடையாது கடங்காரன், வாங்கினவன் தான் கடங்காரன்.
எப்படி வாங்கணும் கடங்காரன் ஆக மாட்டான்.
என்ன என்னடா
பேப்பர் போடுற வீட்டு வீட்டுக்கு பேப்பர் போடுறவன் யார் அவன்?
பேப்பர்காரன், பால்காரன், கூத்துக்காரன், கடங்க.
வீட்டு வீட்டுக்கு பால் போடுறவன், கூத்தாடுறவன், கடன் கொடுக்குறவன் கடங்காரன் அவன். இவன் கடங்காரன். 50,000 கொடுத்தா மகாஜனமே, நான் இல்லைன்னு சொல்ல. 50,000 உங்ககிட்ட வாங்கினேன், உங்ககிட்ட வாங்கின அப்ப நான் சொன்னடா அந்த துட்டை திருப்பி கொடுக்குறேன். நான் சொன்னவங்கிட்ட
டேய் டேய்
அவசரத்துல கேட்டா கொடுத்துட்டேன்.
எப்படி நான் கேட்கறேன்? உக்காலப்பா ஏன்டா கேட்கறேன்? நீ கூட சாவுடா, தூக்கு போடணும், சாவுடா,
ஏன் கேக்குறேன்னா
ஏன்டா டேய் இதை கொடுக்க முடியாதுன்னு வேற சொல்லுவே நீ.
கொடுக்க முடியாது போடா. ஆமாய்யா ஆமாய்யா 50,000 கொடுத்தாயா?
1 ரூபாய் 2 ரூபாய் 50,000 வாங்கிக்கிறியா?
ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணும்னு கேட்கலையா?
ஏன் எதுக்கு வாங்கினா? ஆ
50,000 எங்க அப்பா அம்மாவுக்கு கூட, எங்க அப்பா அம்மாவுக்கு வயிற்றுல பிறந்தவங்க நான் 3 பேரு, 2 பேர் அண்ணன் தம்பிங்க, கூட ஒரே ஒரு அக்கா தங்கச்சி பிறந்த ஐயா.
3 பேர். ஆ ஒரு தங்கச்சி.
என் தங்கச்சி பிறந்தா அண்ணன் தம்பிங்க 2 பேரும் நாங்கள் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ இருக்கிறீங்க.
கூட பிறந்த ஒரே ஒரு அக்கா தங்கச்சி 15 வருஷமாச்சு வயசுக்கு வந்து வீட்டுல வந்தா ஊர் வழங்க என்ன பேசும்?
ஆ வீட்டில் பாரு, அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன், தங்கச்சியை நடுத்தெருவில் விட்டானுங்க.
கேட்பாங்க கேட்பாங்க.
ஆமாம்.
தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
என்கிட்ட காசு இல்ல. எங்க அண்ணன் 10 ரூபாய் கையில வச்சுக்கிறான், எப்படியோ வச்சுக்கிறான்.
எப்படி? ஆ என்ன பண்ண?
என்கிட்ட காசு கிடையாது ஐயா. நான் குடிகாரன் ஐயா, நான் ஒரு குடிகாரன். நானு ஒரு நாளைக்கு 3 கோட்டை ஓடி வயிறு ஏறி ஏறி அடிக்கிறேன்.
ஏன்டா குடிக்கிறடா? ஏன் குடிக்கிற?
ஒரு நாளைக்கு 3 கோட்டை அடிக்கிறையா.
ஏன்டா குடிக்கிற?
எனக்காக நான் குடிக்கிறது கிடையாது, என் ஊரு ஜனம் சந்தோஷமாக குடிக்கிறியா.
ஏன் நீ குடிக்கிறதுக்கும் உன் ஊரு ஜனம் சந்தோஷமா இருக்குது என்னக்குது?
மெய்தா மகாராஜா, என் ஊரு ஜனம் இந்த மாதிரி நான் குடிச்சு விட்டு வந்தேன்னா என் ஊரு ஜனமே இந்த மாதிரி தான் சந்தோஷமா இருப்பாங்க.
ஏய் ஆ எப்படி?
தெரியுமா உனக்கு? நான் குடிச்சு விட்டு வந்தேன்னு வச்சுக்க, என் பொண்டாட்டி என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா, அவ என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா.
ஆ ஆ ஆ ஆ டேய் டேய், நீ திருப்பி அடிக்கிறது கிடையாதா?
இந்த காலத்துல எந்த காலத்துல என் பொம்பளை அடிக்கிற காலம், காலம் மாறி போச்சு.
என்ன? ஆ
அந்த மாதிரி என் புள்ளைங்க ஒரு தெருவை ஓடும், என் பொண்டாட்டி ஒரு தெருவை ஓடுவா, நான் ஒரு தெருவை ஓடுவேன்.
ஓடும். ஆ ஆ
இந்த மாதிரி ராவு 12 1 மணி வரலும் தேரு திருட மாதிரி இருக்கு என் வீட்டாண்ட.
ஆ சரி. ஆ என்ன எப்படி?
அதே குடிக்காத கூட்டம் போய் பாரு, சாவு விடுவ மாதிரி இருக்கும். குடிகார ஆயத்தில் பேசணும்னு சொல்லி நினைக்கலாம்.
ஆமா.
குடிகார என்னைக்குமே கரெக்டாக தான் பேசுவான்.
ஆ
குடிகாரனை கேவலமா நினைக்கூடாது மகாராஜா. ஏன்னா குச்சி விட்டு வந்தா வளர்றான்னு சொல்லுவாங்க.
ஆமாண்டா.
ஆனா ஊர் உள்ள ஒருத்தரை பாரு, குடிக்க மாட்டான், சரக்கு அடிக்க மாட்டான், அதாவது பீடி பிடிக்க மாட்டான், எந்த ஒரு கெட்ட மாதிரி இருக்காது.
பாரு, குடிக்க மாட்டான். ஆ குடிக்க மாட்டான், இருக்காது.
பஸ்ல அவன் தான் ஆட்டோ ஆட்டாங்கள முன்னாடி சாவறது. இது இருக்கிற உண்மை தான்.
சரி.
இன்னொருத்த சொத்தை சேர்த்து சேர்த்து விற்பான், நிலத்தை சேர்த்துவான், மாடி மேல மாடி கட்டுவான், பணத்தை சேர்ப்பான், நகையை சேர்ப்பான்.
ஆ ஆமா. ஆ ஆ பிறக்கும்,
அவனுக்கு ஒரே ஒரு புள்ள பிறக்கும். இவன் சேர்த்து வச்சதை மொத்தம் வித்து திரும்பிட்டு ஓடி போடுவாது.
ஓடிவிடும்.
அந்த மாதிரி நான் ஒரு குடிகார ஐயா.
ஆ குடிகாரன்.
குடிகார 50,000 போய் கேட்டது கம்நாட்டியா கேட்ட உடனே கொடுத்தான்.
ஆ கொடுத்தான்.
ஆமா நேபாள ஏய் என்னதான் பார்த்துக்கிறீங்க? நான் வாட்டை போட்டு அங்க போய் பார்த்துக்கிறேன். கேட்ட உடனே கொடுத்தான்.
கேட்ட உடனே கொடுத்தான்.
நான் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண?
கேட்கறா கொடுக்க முடியாது.
ஆ
இந்த 50,000 என்ன பண்ணு கேளு.
ஏ
என் மாப்பிள்ளைக்கு ஸ்கூட்டர் இறங்கத்த முடிவு பண்ணிட்டேன்.
ஓ
50,000 எடுத்துட்டு ஷோரூமுக்கு போனேன்.
என்னம்மா என்னம்மா
ஷோரூம் போனேன்.
ஆனா அழகா விளம்பரம் போட்டுக்கிறான்.
என்னம்மா?
என்னன்னு? ஆ ஆமாம்.
வாங்கோ புது பைக்கு, அருமையான மாடலு, சூப்பர் மைலேஜ், வாங்க எடுத்துட்டு போங்கண்ணா.
ஆ ஆமாம்
நான் தான் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணோமே, ஸ்கூட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு 50,000 எடுத்துட்டு போனேன்.
ஆமாம். போனேன்.
மங்களகரமான விஷயம்.
ஆ என்னன்னு?
ஷோரூம்காரர் சொன்னான் ஐயா, நான் 50,000 கட்டி பைக் எடுத்துட்டு போ, தங்கச்சி கல்யாணம் பண்ணு, மாசமான துட்டு கட்டுனா.
கட்டு எடுத்துன்னு போ. ஆ உன் கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்கிறான்.
எப்படி எப்படி சொல்லு?
உங்ககிட்ட இருக்கிறது 50,000.
ஏ
இந்த 50,000 எடுத்துன்னு போனேன்.
ஏ
பைக் ஷோரூம்காரங்கிட்ட கொடுத்தேன்.
கொடுத்தேன்.
50,000 இப்போ கட்டு, பைக் ஏத்துன்னு போ, தங்கச்சி கல்யாணம் பண்ணிடு, மாசமான துட்டு கட்டு.
ம் ஏ ஆமா. மனுஷனுக்கு நாண்யம் முக்கியம்.
ஆமா இருக்கணும்,
நாக்கு சுத்தமா இருக்கணும்யா. உடம்பு 10 பேருக்கு பிறந்ததா இருக்கலாம், நாக்கு மட்டும் ஒத்தனுக்கு பிறந்ததுயா.
இருக்கலாம். டேய் அரு கட்டணா நாக்கு தனியாக பிறகுதா?
எப்படியோ இப்ப 2 வருஷம் ஆச்சு பைக் எடுத்துட்டு வந்து டியூ மேல டியூ ஆரம்பிச்சுக்கிறான்.
ஆ ஆ ஆமா.
நான் துட்டே கட்டல.
கட்டலையா?
ஆமாய்யா, மாசமான தானே துட்டு கட்ட சொன்னான்.
ஏன்டா? ஆமா,
என் தங்கச்சி கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு, இதுவரையிலும் அவன் மாசம் ஆகல, நான் துட்டு கட்டல.
2 வருஷம் ஆச்சு. டேய் டேய் அருவு கட்டண என்ன அது?
வேற என்ன? அப்படிதான்
தங்கச்சி மாசமான துட்டு கட்ட சொன்னாங்க. மாசம் 30 நாள் ஆச்சுன்னா தவணை முறையில துட்டு கட்டுற கம்முனாட்டின்னு அவன.
அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. அது வரலையா தங்கச்சி மாசமான ஒரு துட்டு கட்ட உட்கார சாவுடா போறிய, தூக்கு போட்டு சாவுடா நீ.
யாரு சாவா? போலீஸ் கம்ப்ளீட் கொடுத்துருவேன்.
கொடுத்தா கொடுக்க போ, சாவு போ, போய் போடா, போய் போ. ஆகட்டும்.
ஆனால் காவலை வந்திருக்கக்கூடிய நபர் யார் இனியார் என்று விளக்கம் புரிகிறதா?
நீங்கள் யார் இனியார் என்று சொல்லி எனக்கு சொன்னால் தெரியும்.
யார் இனியார் என்று தெரியவில்லை, புரியவில்லை.
ஆமா.
காவலை மேல் உலகத்தை ஆண்டு வரக்கூடிய சரியான மன்னன் பெற்ற என்னுடைய பெயரோ மேகராஜ மன்னன்.
ஆமா. என்ன பெயர்? சபாஷ், அருமையான பெயர், மேகராஜ மன்னன்.
எப்படி? மேகராஜ மன்னன். அப்படி நாட்டிலே இந்த மேல் உலகத்தை ஆண்டவரால் பதிக்கப்பட்டவர்களே, இந்த மேகராஜ மன்னனாகப்பட்டவன் நீதியோடு நேர்மையோடும் மாதம் மும்மாறு மழைகளை பொழிந்து நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை சேமமாக வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
பொழுது ஆமா, நாட்டின் மக்களை சேமமாக வைத்துக் கொண்டு இருக்கிறீங்க.
எப்படி? ஆமாம், சேமமாக வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா.
வருகிற தருணம் சொல்ல வேண்டும் என்றால் மேலே என்னுடைய விளக்கம் சொல்ல வேண்டும் அல்லவா?
வாங்க வாங்க. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருவருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருவருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக. மண் குடிசை வாசல் செல்வங்களே மறுத்திடுமா? மண் குடிசை வாசல் செல்வங்களே மறுத்திடுமா? ஏழை என்றால் செல்வங்களே மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. சுபோஜயம்.
சுபோஜயம்.
யாருடைய பேர் சொல்லி வாய்த்து வேண்டும் சொன்னால், வீணை கொண்டால் கலைமகள், பெருமை கொண்டால் நிலைமகள், பொறுமையிலே சிறந்தவன் தருமன், வறுமையிலே சிறந்தவன் குசேலன், தானத்திலே சிறந்தவன் கர்ணன், உறக்கத்திலே சிறந்தவன் கும்பகர்ணன், சிரங்கொண்டவன் ராவணன், ஒரு நாளும் போய் சொல்லாத ஹரிச்சந்திரன்.
கலைமகன், நிலைமகன், தருமன், குசேலன், கர்ணன், ஹரிச்சந்திரன்.
அப்படி பேர் அரசுகளும் தமிழ் புலவர்களும் வாய்ந்து நம் தமிழ் திருநாட்டில் ஒரு பகுதியாக விளக்கூடிய எம்ஜிஆர் நகர் மாநகராட்சி இந்த மகாஸ்தலத்தில் அமர்ந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ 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 அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி அம்மாள் அவர்கள் ஆயர் கண்படுத்தி அங்காள பரமேஸ்வரி தேவி அவர்கள் அவருடைய அந்த கோயிலுடைய கோயில் பொருளாளராக கூடக்கூடிய
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா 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 ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா
ஆஹா.
இன்னும் திரு மதிப்புக்கு மதியக்குரிய திருவாளர் கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் பெரியார் அவர்கள், கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் பெரியார் அவர்கள் மாரியம்மனுடைய பேர் வாய்த்தி பார்த்தலுமே பாரி பார்த்து எங்க கலாச்சார நாடக சபாருக்காக வேண்டி கைகொண்டு ரூபாய் 101 ரூபாய் பணம் கொடுத்து கொண்டாருக்கார்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆஹா. வேண்டி
சுபோஜயம்.
சுபோஜயம்.
அவருக்கு ஆண்டவன் ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லாம் வல்ல செல்வத்தோட சீர சிறப்பாக வாழ வேண்டுமா குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆஹா.
சுபோஜயம்.
துணைத் தலைவர் புருஷோத்தமன், எஸ் புருஷோத்தமன்.
இன்னும் சுபோஜயம்.
ஜெயம்.
யாருடைய பேர் சொல்லி வாய்த்தி விடும் சொன்னால் இன்னும் அதாவது எம்ஜிஆர் நகர் மாநகராட்சி இந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.